அதிகாரிகளை அவமானப்படுத்துறதுக்கு தான் நீங்க
Taste Daily. Taste the Daily.
ABP Nadu நேயர்களுக்கு ABPN Tamil வணக்கம். காஞ்சிபுரத்துடைய தற்பொழுது மேயராக இருப்பவர் மகாலட்சுமி yuvaraj. அவர் வந்து முதல்ல தேர்ந்தெடுக்கும் பொழுதே போட்டி வேட்பாளர் நிற்கிறாங்க. போட்டி வேட்பாளரும் எதிர்த்து தான் இந்த மேயர் பதவிக்கு வரார். மேயர் பதவிக்கு வந்ததுல இருந்தே மகாலட்சுமி யுவராஜுக்கு தலைவலிகள் அதிகரிச்சுட்டு வருது. ஆரம்ப கட்டத்துல எதிர்கட்சி கவுன்சிலர்கள் அதிமுக, பாமக, பாஜக போன்ற கவுன்சிலர்கள் தலைவலியை கொடுத்து வந்த நிலையில ஒரு கட்டத்திற்கு மீது, அதாவது மாநகராட்சிக்கு ஆணையர் வந்து மாறினதுக்கு பிறகு புதிய ஆணையர் செந்தில் முருகன் வந்ததுல இருந்து திமுக கவுன்சிலர்களே மேயர் தரப்பிற்கு எதிராக மாறுறாங்க. கிட்டத்தட்ட திமுக 33 51 வார்டுல 33 இடங்கள்ல திமுக கூட்டணி பிளஸ் சுயேட்சைகளுமே ஆதரவு தராங்க. 4-5 சுயேட்சைகளும் திமுக கூட தான் இருக்கும்பொழுது அரௌண்ட் பாத்தீங்கன்னா 35 to 37 பேர் இருக்கும்பொழுது இப்போது மேயர் பதவிக்கு ஆபத்து எப்படி வந்தது அப்படின்னா அது திமுக கவுன்சிலர்களாலே வந்திருக்கு. அதாவது அதில் இருக்கக்கூடிய 17 கவுன்சிலர்கள் மேயருக்கு எதிராக மாறியிருக்காங்க. மேயர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து மேயரை மாற்ற வேண்டும் என்பது திமுக கவுன்சிலர்களுடைய கோரிக்கையாக இருக்கு. அவர்களுடன் அதிமுக, பாமக, பாஜக போன்ற கவுன்சிலர்களும் சேர்ந்து கொண்டது வந்து பாத்தீங்கன்னா மேயர் தரப்புக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம் என்று பார்த்தோம்னா முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது மேயர் விஷயத்துல அவருடைய கணவர் yuvaraj வந்து உள் தலையீடு அதிகமாக இருக்கிறது. இரண்டாவது பாயிண்ட் என்னன்னா குறிப்பிட்ட கவுன்சிலர்கள் தான் நினைக்கிறத சாதிக்க முடியுது. ஏதாச்சும் ஒரு திட்டம் வேண்டும் என்றால் அது குறிப்பிட்ட வார்டுகளுக்கு மட்டுமே ஒதுக்குறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை திமுக எதிர்ப்பு கவுன்சில், மேயர் எதிர்ப்பு கவுன்சிலர்களாக இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்களே முன்வைக்கிறாங்க. அதே போன்று மாநகராட்சி ஆணையரும் ஒரு தலைபட்சமாக செயல்படுகிறார், பொதுவாக செயல்படவில்லை. சமீபத்தில் கூட அதிமுக கவுன்சிலர்கள் எதிர்ப்புக்கு முக்கியமான காரணம் பல்வேறு விஷயத்துல ஊழல் நடைபெறுது. குறிப்பாக LED light அமைச்சதுல வந்து பார்த்தீங்கன்னா 5 கோடி ரூபாய் வரைக்கும் ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு லஞ்ச ஒழிப்பு துறையிலே புகார் தெரிவிக்கிறாங்க. முதல்ல இது எடுத்தோடனே நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு வந்ததா, இதுக்கு முன்னாடி எதனா பஞ்சாயத்து நடந்ததா, ஒரு ரீகேப் நம்ம போயிட்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா பல முறை திமுக கவுன்சிலர்கள் மேயர் தரப்புக்கு எதிர்ப்பாக இருக்கும் பொழுதெல்லாம் மாவட்ட செயலாளர் சுந்தர் தலைமையில பல்வேறு கட்டங்கள்ல பேச்சுவார்த்தைகள் நடைபெறுது. ஒவ்வொரு கட்ட பேச்சுவார்த்தையிலும் நடக்கும் போது ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை செய்து தரோம், நீங்க வந்து அடுத்த இந்த மாதிரி பிரச்சனைகள் பண்ணாதீங்கன்னு கவுன்சிலர் சமாதானப்படுத்தி அனுப்புவாங்க. ஆனா ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா திருப்பி அதே பிரச்சனைகளை எதுவுமே நடக்கல, சொன்ன வாக்குகளை காக்கலன்னு சொல்லிட்டு திமுகவினர் பிரச்சனையை ஏற்படுத்துறது வந்து தெரிஞ்சது. ஒரு கட்டத்துக்கு மேல நம்பிக்கையில்லா தீர்மானத்தை வந்து மாநகராட்சி ஆணையரிடமே வந்து ஒரு கவுன்சிலர் நேரடியாக கொடுக்குறாரு, மற்றொரு மின்னஞ்சல் மூலியமாக அனுப்புறாரு. அதுல 33 கவுன்சிலர்கள், அதாவது திமுகவை சேர்ந்த 17 கவுன்சிலர்கள், அதிமுகவை சேர்ந்த 7 கவுன்சிலர்கள், பாமக 2 கவுன்சிலர்கள், சுயேட்சைகள் சிலர் மற்றும் பாஜக ஒரு கவுன்சிலர், துணை மேயராக இருக்கக்கூடிய காங்கிரஸை சேர்ந்த துணை மேயரும் அதில் சைன் போட்டு அனுப்புறாங்க. இது இந்த பிரச்சனை வீதிக்கு வருது. இதே போல மாவட்ட ஆட்சியரிடம் நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வரணுன்ற கோரிக்கையை வைக்கிறாங்க. இதை வைக்கும் பொழுது இதற்கு மேல பார்த்துட்டு இருந்தா சும்மா இருக்காது. திமுக ஆட்சியில் இருக்கும்போது திமுக மேயருக்கு எதிராக பிரச்சனை நடந்துட்டே இருக்கும்போது இப்படியே பார்த்துட்டு இருந்தா kn nehru வந்து உள்ள வராரு, எல்லா கவுன்சிலரும் கூப்பிடுறாரு.
ஏம்பா என்னதான்பா பிரச்சனை, ஆட்சி ஒழுங்கா இருக்கணும், நம்ம 21 மாநகராட்சியிலையும் நம்ம கைப்பற்றி இருக்கோம், இது வந்து வரலாற்று சிறப்பு முக்கியமான விஷயம், இந்த டைம்ல ஏன் இப்படி பண்றீங்க, சரி மேயரை நான் கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த கவுன்சிலர் முன்னாடி மேயரையுமே திட்டுறாரு, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நீங்க அவங்கள சொல்லி ஒத்துழைப்பு கொடுத்துட்டு போங்கன்னு அட்வைஸும் கொடுத்து அனுப்புறாரு. ஆனாலுமே அந்த மீட்டிங் முடிஞ்ச இடத்துல ஆன் the ஸ்பாட்லயே எங்களாலாம் முடியாது, நாங்கள் வந்து ராஜினாமா பண்ண தயாராக இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு 15க்கும் மேற்பட்ட திமுக கவுன்சிலர் அப்பொழுதே வந்து சுந்தரிடம் வந்து நாங்கள் ராஜினாமா பண்ண தயாராக இருக்கணும்னு ஒரு மனுவை கொடுத்துட்டு வந்ததாக தகவல் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. அதன் பிறகும் 2 கூட்டங்கள் நடக்குது, 2 சமாதான பேச்சுவார்த்தைகள் நடக்கல. அதன் பிறகு ஒரு சில முக்கிய கவுன்சிலர்கள் வீட்டுக்கு சென்று, மண்டல வீட்டுகளுக்கு சென்று மேயர் தரப்பும் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. ஆனால் அந்த பேச்சுவார்த்தையும் ஒரு கட்டத்துல தோல்வியில முடியுது. இதனை தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி செல்வதற்காக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரலன்னா என்னென்ன நெருக்கடியை கொடுக்க முடியும்? அப்போ நிலைக்குழு உறுப்பினர்களை ராஜினாமா பண்றதுக்கான பணிகள்ல எதிர்கட்சி கவுன்சிலர்களோட திமுக கவுன்சிலர்களும் கை கோர்த்து இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்பொழுது என்ன பிரச்சனைனா பல்வேறு பணிகள் முடங்கி இருக்கிறது. ஆனால் மேயர் தரப்பு வந்து பாத்தீங்கன்னா இல்ல ராஜினாமா பண்ண மாட்டோம் அப்படின்றதுல அவங்க உறுதியா இருக்கிறதும் நமக்கு வந்து தெரிய வருது. குறிப்பாக நேற்று கூட மேயர் பணி நியமன ஆணையை வந்து ஒரு ஊழியருக்கு வழங்கி இருக்கிறாங்க. ஒரு புறம் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது ஒரு புறம் நிலைக்குழு உறுப்பினர்களையும் ராஜினாமா பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது திமுக தலைமையை தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மேயர் தரப்பை ராஜினாமா பண்ண செய்வாங்களா, இல்ல பிரச்சனை செய்யக்கூடிய 17 கவுன்சிலர்களை சரி கட்டி மீண்டும் மகாலட்சுமி யுவராஜே மேயராக தொடர்வார்களா என்பது kanchipuram மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
Taste Daily. Taste the Daily.